அவர் வந்து கூட்டாத கூட்டத்தையா வந்து இப்ப உதயநிதி கூட்டிட்டு போறாரு. கருணாநிதிக்கு வராத கூட்டமா வந்து இப்ப உதயநிதிக்கு வந்துருச்சு. அப்ப கருணாநிதி டம்மின்னு சொல்றாரான்னு என்னன்னு தெரியல. திமுகவுக்குள்ள பலத்த போட்டி, யார் வந்து அதிகமா முட்டு கொடுக்கறது, யார் வந்து இந்த கொத்தடிமை வேலையை ரொம்ப அதிகமா பாக்குறதுன்னு பலத்த ஒரு போட்டி நடக்குது போல் இருக்கு. தமிழகத்திற்கு நலன் தரக்கூடிய எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்க முடியும், தமிழகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எத்தனையோ திட்டங்களை தடுத்து நிறுத்திருக்க முடியும். இது ரெண்டுமே அவங்க செய்யல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய சார்புடையவர்கள் வந்து அங்க ஆட்சியில இருந்தாங்க. அப்பெல்லாம் ஏன் வந்து இவங்க வந்து பாரத ரத்னா கேட்கல? ஆளுநர் கலந்து கொள்கிற ஸ்டேட் பங்கன் எதுவா இருந்தாலும் நீங்க முன்னாடி தேசிய கீதம் பாடணும், முடிச்சுட்டு போகும்போது தேசிய கீதம் பாடணும். இதை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாவே இவங்க வந்து அதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. வேணும்ட்டே வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்கோ இல்ல வந்து ஒரு மோதல் போக்கை கைப்பிடிப்பதற்காக வந்து வந்து கிரியேட் பண்றாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Saravanaprasad அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திராவிட கட்சிகளால், இயக்கங்களால் தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவேரா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என விசிகா கட்சியின் தலைவரான திருமாவளவன் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். பாரத ரத்னா கொடுக்கும் அளவிற்கு சிறந்த மனிதரா ஈவேரா அவர்கள்? உங்களோட கருத்து?
இல்ல, அது கொடுக்கிற அளவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்றது அதுக்கப்புறம் போகலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய சார்புடையவர்கள் வந்து அங்க ஆட்சியில இருந்தாங்க. காங்கிரஸ் எத்தனை வருஷம் இருந்தது? அவங்களுக்கு அதே காங்கிரஸோடைய கட்சியிலேயே வந்து ஆட்சி பங்கீடாளர்கள் முறையில வந்து திமுகவும் இருந்தாங்க இல்லையா? அப்பெல்லாம் அப்பெல்லாம் ஏன் வந்து இவங்க வந்து பாரத ரத்னா கேட்கல? கேட்டிருக்கலாம் இல்லையா? அப்ப கேட்டிருந்தா ரொம்ப ஈஸியா கிடைச்சிருக்குமே. அப்ப ஏன் கேட்கல? அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்றது வந்து நம்ம மக்கள்கிட்ட தான் விடுறோம். நம்ம வந்து ஆக்சுவலா நம்ம ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவருக்கு நிறைய அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சோம்னா பாரத ரத்னாவோட மிஞ்சக்கூடிய அளவுக்கு அவர் வந்து அவார்டு கொடுக்கணும் அவருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா ஏன் வந்து துணி விலை ஏறி போச்சுன்னு சொன்னதுக்கு அவர் ஒரு அவர் சொன்ன கருத்து ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது, திருக்குறளை வந்து எதோட ஒப்பிட்டு அவர் பேசியிருக்காரு, சிலப்பதிகாரத்தை எதோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது போல அவருக்கு தகுதி இருக்கா இல்லையான்றத விட உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நீங்க அதை உபயோகப்படுத்தாம எப்பவுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்திருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க, அப்பெல்லாம் கொண்டு வராத திட்டங்களை இப்ப ஏன் கொண்டு வரல அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அப்ப நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா தமிழகத்திற்கு நலன் தரக்கூடிய எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்க முடியும், தமிழகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எத்தனையோ திட்டங்களை தடுத்து நிறுத்திருக்க முடியும். இது ரெண்டுமே அவங்க செய்யல. காவிரி மேலாண்மை வாரியத்தை என்னைக்கோ நீங்க அமைச்சிருக்கலாம், காங்கிரஸோட கட்சியில தான் இருந்தீங்க, சென்டர்ல பவர்ல இருந்தீங்க, தடுத்திருக்கலாம். ஆஹ் மத்த கட்சிகள் எதுவும் இது பண்ணாத மாதிரி அந்த மேலாண்மை வாரியத்தை அமைச்சிருக்கலாம். தீர்ப்பு வந்த உடனே அதை கஜெட்ல ஏத்தி இருக்கலாம். இந்த மாதிரி தமிழகத்திற்கு நன்மை தரக்கூடிய பல விஷயங்கள் நீங்க செஞ்சிருக்கலாம், செய்யல. தமிழகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு மீத்தேன், வேங்கை வயல்ல வந்து அந்த கார்போஹைட்ரேட், இது மாதிரி நிறைய இது வந்து தமிழகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல திட்டங்களுக்கு வந்து இவங்க கூட நின்று கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இப்ப புதுசா வந்து பெரியாருக்கு பாரத ரத்னா, இது ஒண்ணு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப எலெக்ஷன் வேற வருது, ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுவோம், அதை வந்து ஒரு பேச்சு பொருளாக்கி அந்த யார் ஆரம்பிச்சு வச்சது அப்படின்னா ஆஹ் திருமாவளவன் கேட்டாரு அப்படின்னு. அவர் வந்து திருமாவளவனுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை புரிய வைக்கணும். இதே பெரியார் வந்து ஆஹ் ஒரு சில ஜாதிகளை வந்து எவ்வளவு வன்மத்தோட பேசியிருக்காரு அப்படின்றது வந்து திருமாவளவன் முதல்ல படிச்சுட்டு வரட்டும். அவர் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவர் கன்வின்ஸ் ஆகி இல்லைங்க அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கலாம்னு சொன்னாருன்னா அதுக்கப்புறம் பேசலாம். பட் பாரத ரத்னா வாங்குற அளவுக்கு பெரியாருக்கு தகுதி இருக்கான்னு என்ன நீங்க பர்சனலா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
திமுக அமைச்சரவையில பொறுப்பில்லாத, அதாவது துறை இல்லாத ஒரு அமைச்சராக சிறையில இருந்த ஒரு அமைச்சர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் வந்து இப்போது அவருடைய அமைச்சர் பதவி வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி செந்தில் பாலாஜி வந்து ராஜினாமா செய்யறதுக்கான ப்ரெஷர் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து பல தடவை ஜாமீன் மறுக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து கேட்டீங்கன்னா, நீங்க இன்னும் அமைச்சரா இருக்கீங்க, நீங்க சாட்சியை கலைச்சிருவீங்க அப்படின்றதுக்காக தான் வந்து அதை பண்ணிட்டே வந்தாங்க. அவர் இன்னும் எம்எல்ஏவாகத்தான் தொடர்கிறார். அமைச்சர் பதவியை தான் ராஜினாமா பண்ணிருக்காரு, அவர் எம்எல்ஏவா தான் தொடர்கிறார். ரெண்டாவது, அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர். இந்த ரெண்டு பதவியிலும் அவர் இருக்கார். அதனால அவர் வந்து நாளைக்கு ஜாமீன் கிடைச்சாலும், I think fourteenth அன்னைக்கு வருதுன்னு நினைக்கிறேன், ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து ஜாமீன் விசாரணைக்கு வருது. நாங்க இப்ப பதவியில இல்ல, அதனால வந்து எனக்கு சாட்சியை கலைக்கிறதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு வந்தாலுமே கூட, அவர் வந்து இந்த எம்எல்ஏ, இந்த மாவட்ட செயலாளர், இந்த பத இந்த ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி லோக்சபா தேர்தல்ல அவர் வந்து அநேகமா வந்து இறங்கி பிரச்சாரத்துக்கு போறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. போட்டியிடாம இருக்கலாம், கேஸ் இருக்கிறதால போட்டியிடாம இருக்கலாம். அவருடைய ஒருவேளை அவர் போட்டியிட்டாலுமே வந்து எம்பிக்கு அவர் போட்டியிட போறது இல்லை, உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலுமே கூட தேர்தல்ல வந்து தேர்தல் விதிமுறைகளை வந்து மீறி தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்றதுன்றது வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கே தெரியும். ஒரு அஞ்சு கட்சி அமாவாசைன்னு பேர் அவர் பேரு, கிட்டத்தட்ட அஞ்சு கட்சி மாறி இருக்காரு அவர். அப்படி மாறுற பட்சத்துல அவருக்கு வந்து இன்னைக்கு அவசர அவசரமா அவர் வந்து ராஜினாமா பண்றதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா ஜாமீன் கிடைக்கிறதுக்கு தான், வேற எந்த இதுவுமே கிடையாது. ராஜினாமா செஞ்சாரா அப்படி இல்லைன்னா, ராஜினாமா செஞ்சிருக்குன்னா தார்மீக அடிப்படையில அவர் என்னைக்கு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்களோ அன்னைக்கு அவர் செஞ்சிடணும். பட் அன்னைக்கு அவர் செய்யல. இன்னைக்கு செய்யறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வந்து இந்த தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு தான். ரெண்டாவது, அவர் வந்து இன்னுமே வந்து அவர் எம்எல்ஏ தான், இன்னுமே அவர் மாவட்ட செயலாளர் தான். இந்த ரெண்டுமே வந்து அவர் எப்படியாவது இந்த கேஸ்ல ஏதாவது ஒரு லூப்போல் கிடைச்சுன்னா வெளியே வந்துச்சுன்னா இது ரெண்டுத்தையும் வச்சு நிறைய வேலைகள் பார்த்து மறுபடியும் அமைச்சராவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
திமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து சொல்கிறார், அந்த காலகட்டத்துல எப்படி வந்து எம்ஜிஆருக்கு ஒரு வரவேற்பு இருந்ததோ மக்களிடத்துல, அந்த மாதிரியான ஒரு வரவேற்பு இப்போது உதயநிதி அவர்களுக்கு வந்து இருக்கிறது, அந்த வரவேற்பு கிடைக்கிறது என பேசி இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருப்பதாக நீங்க பாக்குறீங்களா?
கண்டிப்பா கிடையாது. நம்ம வந்து நாங்க வந்து நேரடியாவே சேலத்துல வந்து அவர் நடத்தின மாநாடெல்லாம் பார்த்துட்டோம். அதே மாதிரி இங்க ஒரு சில இடத்துல அவர் நடத்தின மாநாட்டெல்லாம் பார்த்தோம். எப்படி அவர் பேசிட்டு இருக்கும்போது இருக்கைகள்லாம் காலியா இருந்தது, எல்லாருமே வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம். என்னன்னா ஆர் எஸ் பாரதிக்கு வந்து ஏன் இப்படி ஒரு நிலைமை தெரியல. பரம்பரை கொத்தடிமை ஊப்பிக்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவாரு போல் இருக்கு. இன்னைக்கு வந்து பலத்த போட்டி நடக்குது திமுகவுக்குள்ள. பலத்த போட்டி, யார் வந்து அதிகமா முட்டு கொடுக்கறது, யார் வந்து இந்த கொத்தடிமை வேலையை ரொம்ப அதிகமா பாக்குறதுன்னு பலத்த ஒரு போட்டி நடக்குது போல் இருக்கு. அதுல ஆர் எஸ் பாரதி அண்ணன் வந்து எப்படியாவது உள்ள விட்டு முட்டி மோதி முன்னாடி வரணும்னு பாக்குறாரு. நடுவுல அவர் வந்து ஒரு இந்த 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 ஸ்டேட்மெண்ட்டை விடும்போது எம்ஜிஆருக்கு அடுத்து இந்த மாதிரிதான் வருது அப்படின்னா கருணாநிதி டம்மின்னு அவரே சொல்றாரா எனக்கு தெரியல. கருணாநிதி ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவர். அவர் வந்து கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரு. தமிழ்நாட்டை பல முறை வந்து முதல்வராக ஆண்டிருக்காரு. அவர் வந்து கூட்டாத கூட்டத்தையா வந்து இப்ப உதயநிதி கூட்டிட்டு போறாரு. எம்ஜிஆருக்கு கூட்டம் வந்தாங்க, ரைட்டு, அது எல்லாமே நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம், நம்ம தலைமுறையிலே பார்த்திருக்கோம். கருணாநிதிக்கும் கூட்டம் வந்துச்சு. கருணாநிதிக்கு வராத கூட்டமா வந்து இப்ப உதயநிதிக்கு வந்துச்சு. அப்போ அப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு, கருணாநிதி வந்து டம்மின்றாரா? எம்ஜிஆருக்கு அப்புறம் அடுத்து வந்து உதயநிதி தான் வந்து அவ்வளவு பெரிய தானே தலைவர்னா அப்ப கருணாநிதி டம்மின்னு சொல்றாரான்னு என்னன்னு தெரியல. யாரை சாட்டிஸ்ஃபை பண்ண இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல எனக்கு. பாவம், அவரு அவருடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்கும் அவருடைய கட்சியில நானும் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த ஒரு வேலையை செய்யறான்னு நினைக்கிறேன். மிகவும் ஒரு தவறான ஒரு இது. அதாவது ஒண்ணு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது எம்ஜிஆர் எல்லாம் ஒரு ஸ்டால்வார்ட். அவர் எங்க இருக்காரு, எங்கேயோ அவர் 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 வேற எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எப்பேற்பட்ட நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் மக்கள் தலைவர்னு ஒருத்தர் இன்னைக்கு சொல்றாங்கன்னா அவர் எம்ஜிஆர் தான். அவர் அவர் வந்து அவர் ஒரு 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 இதுக்கு கூட்டத்துக்கு போனா சரி, ஒரு ஊருக்கு போனா சரி, மக்கள் எப்படி அவரை பார்த்தாங்களோ அந்த மாதிரி உதயநிதியை பாக்குறாங்க. அது ரொம்ப தவறு, மிக மிக ஒரு தவறான ஒப்பீடு. பாவம், அவர் வந்து அவருடைய இருப்பை காட்டிக்கிறதுக்கோ இது இருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம வழக்கம் போல அதை வந்து கொஞ்சம் அப்படியே சைட்ல இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சட்டப்பேரவையில் ஆளுநர் அவர்கள் வந்து நடந்து கொண்டது தவறானது. அது அதற்கு வந்து ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதன் கூட்டணி கட்சிகள்லாம் ஆளுநர் மேல வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவர் வந்து அது மாதிரி பேசாம இருந்திருக்க கூடாது, நாங்க கொடுத்ததை வாசிச்சிருக்கணும், அவர் தொடர்ந்து ஆளும் கட்சிக்கு எதிரான போக்குல இருக்காரு, பாஜகவின் கட்சியில செயல்படுவதை போல இருக்கிறாரு, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மீது வைக்கப்படுகிறது. ஆளுநர் அந்த அங்கு நடந்து கொண்டது சரியா தவறா, அல்லது திமுக கட்சியினர் பேசி வருவது சரியா தவறா? இதை உங்களோட பார்வை என்ன?
இல்ல, ஆளுநர் கேட்டதுல என்ன தவறு இருக்குன்னு தெரியல. ஆளுநர் என்ன கேட்டார் அப்படின்னா, அவருடைய ஃபங்க்ஷன்ல நீங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் உடைய ஆர்டிகல் எடுத்து படிச்சு பாருங்க, அதுல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆளுநர் கலந்து கொள்கிற ஸ்டேட் ஃபங்க்ஷன் எதுவா இருந்தாலும் நீங்க முன்னாடி தேசிய கீதம் பாடணும், முடிச்சுட்டு போகும்போது தேசிய கீதம் பாடணும். இதை இதை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாவே இவங்க வந்து அதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. வேணும்ட்டே வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்கோ இல்ல வந்து ஒரு மோதல் போக்கை கைப்பிடிப்பதற்காக வந்து வந்து கிரியேட் பண்றாங்க. ஒரு கட்சி வந்து தேர்தல் நின்று ஜெயிக்கிற வரைக்கும் தான் அது கட்சி. ஒன்ஸ் அது ஜெயிச்சு சட்டசபை அந்த மாதிரி போயிடுச்சுன்னா அது அரசாங்கம். அரசாங்கம் வந்து கண்டிப்பா ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அங்க நீங்க வந்து உங்களுடைய கட்சியோடைய ஐடியாலஜியை உள்ள கொண்டாந்து உள்ள போட்டீங்கன்னா இது தேவையில்லாத குழப்பங்களை தான் உண்டாகும். அதுதான் ஆளுநர் சொல்றாரு. ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு ஒரு சபாநாயகர் பேசுற பேச்சையா வந்து திரு அப்பாவு பேசியிருக்காரு. ஒரு சபாநாயகர் எப்படி பேசணும் அப்படியா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஆஹ் இங்க வந்து வெள்ளத்துல வந்து எதுவுமே காசு கொடுக்கல, அங்க கோடான கோடி கொட்டி இருக்கிற பிஎம் கேர்ஸ் நிதியில இருந்து ஏதாவது கொடுங்க, கணக்கே இல்லாத பணம் வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு சபாநாயகர் பேசணுமா? சபாநாயகருக்கான ஒரு மாண்புன்னு ஒண்ணு இருக்கு. அவர் எந்த கட்சிக்குமே சார்பா நடக்க கூடாது, எந்த கட்சியோட இதையும் பத்தி பேசவே கூடாது. ஜெயலலிதா வந்து ஃபுல் பவர்ல ஃபுல் மெஜாரிட்டில இருந்தது இல்லையா இதுக்கு முன்னாடி? இல்ல இதுக்கு முன்னாடி வேற எந்த கட்சியுமே ஃபுல் மெஜாரிட்டில இருந்தது இல்லையா? அவங்க எல்லாம் எந்த சபாநாயகருமே இந்த மாதிரி பேசலையே, எந்த சபாநாயகருமே இந்த மாதிரி வந்து இந்த ஒன்றிய அரசு அப்படிலாம் பேசவே இல்லையே. நீங்க வந்து ஒரு சட்டசபைக்குள்ள பேசுறது, அதனால உங்க மேல வந்து ஒரு வழக்கு போட முடியாது, உங்களை வந்து எதுவுமே கேட்க முடியாதுன்ற ஒரு தைரியத்துக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க. நிதி நிதி ஒதுக்குனதை பத்தி இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் எத்தனை அறிக்கை கொடுத்திருக்காங்க, எத்தனை வீடியோ பேட்டிகள் கொடுத்திருக்காங்க, எவ்வளவு கொடுத்திருக்காங்க, இதை எல்லாத்தையுமே நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து இவ்வளவு மோசமான ஒரு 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 நடத்தை நடத்துறீங்க. அப்ப அப்பாவு பேசுனதை வந்து எந்த கணக்குல நம்ம எடுக்கணும்னு அதையும் பார்க்கணும். ரெண்டாவது, கவர்னர் வந்து எழுதி கொடுத்ததை படிக்கணும்ன்றது சட்டமா? நான் கேட்கறது ஒரே சிம்பிள், உண்மை இல்லை. ரொம்ப நீங்க இவங்க எழுதி கொடுத்தாங்க அவங்க படிக்கல அதெல்லாம் அப்புறம் போகலாம். நான் என்ன கேட்கறேன், கவர்னர் வந்து அரசாங்கம் எழுதி கொடுத்ததை தான் படிக்கணும்னு எங்கேயாவது ஒரு சட்ட புத்தகத்துல எழுதிதான் தயவு செஞ்சு காட்டுங்க. Governor can decide, he can decide. அவர் பேசலாம். அவர் வந்து எனக்கு இது வேணும், நான் படிக்கணும். போன தடவையே வந்து உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஜெய்ஹிந்த்ன்ற ஒரு வாசகத்தை வந்து அந்த அவருடைய பேச்சுல இருந்து எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது வந்து போன முறை ஒரு முறை இது மாதிரி ஒரு ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு, கவர்னருடைய ஸ்பீச்ல ஜெய்ஹிந்த்ன்ற வார்த்தை இல்ல, அதை எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, ஏடா குடத்துக்கு எதை எதையோ எழுதி வச்சிருக்காங்க. இவங்க திராவிட மாடல்ல எழுதுனா கவர்னர் படிக்கணுமா? படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. He has all the right to deny, he has all the right to walk away. அவர் பண்ணது கரெக்டா தான் பண்ணிருக்காரு, சட்டப்படி அவர் பண்ணிருக்காரு. அவரு நல்ல அவருக்கு நல்ல விஷயம் தெரியும், ஒரு சட்டத்தை சட்ட சட்டப்படி என்ன நடக்கணும்ன்றது தெரியும், எல்லாம் எல்லாம் கரெக்டா தான் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து இவங்களுடைய தவறான ஒரு உதாரணத்தை வந்து செட் பண்றாங்க. தமிழக அரசாங்கம் வந்து மிக மிக ஒரு தவறான உதாரணத்தை செட் பண்றாங்க. இது வந்து பின்னாடி பாக்குறவங்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ சட்டசபையை வந்து உங்களுடைய பொதுக்கூட்டம் மாதிரி நடத்த முடியாதுங்க. இதுதான் சொல்றேனே, ஜெயிச்சு வர்ற வரைக்கும் தான் நீங்க கட்சி, ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னா அரசாங்கம். ஒரு அரசாங்கத்துக்குன்னு ஒரு ஃபாலோ பண்ண வேண்டிய ப்ராசஸ்கள் இருக்கு. நீங்க அதை எதையுமே ஃபாலோ பண்ணாம ஏதோ ஒரு உங்க கட்சியுடைய மாவட்ட கூட்டத்தை நடக்கிற மாதிரி நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அது ரொம்ப மிகவும் தவறான ஒரு உதாரணம். இதை வந்து இது இதோட வந்து இவங்க நிறுத்திக்கிறது பெட்டரு. இதுக்கு மேல போனாங்கன்னா இதோடைய அனர்த்தங்கள் எங்க போய் முடியுன்றது நமக்கு தெரியல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.